வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி ஆய்வின்படி தொடர்ந்து மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் அவர்களும் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தினுடைய பணிகளை தொடர் ஆய்வை மேற்கொள்ள பணித்ததின்படி இன்றைக்கு வால்டாக்ஸ் சாலையில் அமைந்திருக்கின்ற தண்ணீர் தொட்டி தெரு எனப்படுகின்ற பகுதியில் கட்டப்பட இருக்கின்ற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் சுமார் 700 குடியிருப்புகள் 130 கோடியிலும், அதேபோல் தற்போது நாம் அமர்ந்திருக்கின்ற ஏற்கனவே செயல்பட்டிருந்த வடசென்னை கூட்டுறவு பண்டக சாலையில் 776 குடியிருப்புகள் 144 கோடி ரூபாயில் கட்டமைப்பதற்குண்டான பணிகள் துவக்கத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த 4ஆம் தேதி அன்று வால்டாக்ஸ் சாலையில் 79 பணிகளை 1383 கோடி ரூபாய் செலவில் பணிகளை துவக்கியிருந்தார். இந்த அரசை பொறுத்தளவில் சொன்னதைத்தான் செய்யும், செய்வதைத்தான் சொல்லும் என்ற அந்த வார்த்தைக்கிணங்க அன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் துவக்கி வைத்த பணிகளுடைய கட்டுமான பணிகள் இன்று நடைபெறுவதை எங்கள் துறையினுடைய செயலாளர் காகர்லா உஷா அவர்களும் வடசென்னையினுடைய வட்டார போக்குவரத்து அதிகாரி ரவி அவர்களும் இன்றைக்கு நேரடியாக கள ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த திட்டமானது தொடங்குகின்ற போது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 1000 கோடியில் வடசென்னை வளர்ச்சி திட்டம் என்று அறிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக 14/3/2024 அன்று தங்கசாலை தெருவில் 2097 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 87 திட்டப்பணிகளுக்கு அன்றைக்கு கால்கோள் விழா நடத்தினார். அதைத் தொடர்ந்து இந்த திட்டமானது தற்போது 6309 கோடி ரூபாய் செலவில் 252 திட்டங்களாக உருவெடுத்திருக்கின்றது. இரண்டாம் கட்டமாக 4/12 அன்று துவக்கி வைத்த திட்டப்பணிகள் அனைத்தையும் நேரடியாக களத்திற்கு சென்று ஆய்வு செய்து இந்த 79 பணிகளையும் முடக்கிவிடுகின்ற ஒரு சூழலை உருவாக்கி கொண்டு தினந்தோறும் கள ஆய்விற்கு செல்ல இருக்கின்றோம். அறிவித்தபடி இந்த திட்டங்கள் என்பது ஒட்டுமொத்தமாக 252 திட்டங்கள் என்றாலும் இந்த 252 திட்டங்களில் பெரும்பாலான திட்டங்களை மக்கள் பயன்பாட்டிற்கு அடுத்த ஆண்டு டிசம்பர் இறுதிக்குள் கொண்டு வருவதற்குண்டான அனைத்து பணிகளும் குடிசை வாழ்விட மேம்பாட்டு வாரியம், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம், சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியம் போன்ற அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து இந்த திட்டப்பணிகளை விரைவுபடுத்துகின்ற முயற்சியை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றோம்.
இந்த பெஞ்சல் புயலால பாதிக்கப்பட்ட, உண்மையா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு.
நிவாரணம் கொடுக்கல, இதுக்கு பொதுமக்கள் சாலை நிற்கிறாங்க, அதுக்கு எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அவர் நின்று கொண்டிருக்கின்ற அரசியல் தளம் அப்படிப்பட்டது. அவர் குறைகளை சொல்லிக் கொண்டு தான் இருக்க வேண்டும். அவர் சொல்லுகின்ற குறைகள் உண்மை இருப்பின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் யாரிடம் வருகிறது என்ற பேச்சு முக்கியமல்ல. பாதிப்பு இருந்தால் உண்மையாக எங்கெல்லாம் அபய குரல் கேட்கிறதோ அங்கெல்லாம் ஆதரவு கரம் நீட்டுகின்றவர் எங்களுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள். பாதிப்புக்கேற்றாற்போல் நிச்சயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஒன்றிய அரசு வஞ்சித்தாலும் நிவாரண நிதியை வழங்குவதில் தடை ஏதும் இருக்காது.
கடந்த காலங்கள் 6000 ரூபாய் கொடுப்போம், இப்ப 2000 ரூபாய் அப்படிங்கிற ஒரு
சூழ்நிலைக்கேற்றாற்போல் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பாதிப்புக்கேற்றாற்போல் முடிவெடுப்பார். நிச்சயம் எல்லோருக்கும் எல்லாம் என்ற அரசு தான் இந்த அரசு.
அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் திருமாவளவன் பங்கேற்காம போனது வந்து திமுக அழுத்தம் தான் காரணம்னு சொல்லி இப்ப ஆதவ் அர்ஜுனா குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
அது கடந்து போயிடுச்சு,
திரும்பவும் பேசியிருக்காரு, திரும்பவும் சொல்லியிருக்காரு.
கடந்து போன ஒன்று. அடுத்து தீபத் திருவிழாவை பொறுத்தளவில் யாரும் எதிர்பாராத வண்ணம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பெருமழை வெள்ளம், நிலச்சரிவு, மண்சரிவு போன்றவற்றை கடந்து தமிழ்ச்சான்றோர்களால் எடுக்கப்பட்ட, எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது என்று தெரியாமல் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கப்பட்ட தீபத் திருவிழாவை மாண்புமிகு முதலமைச்சருடைய எண்ணம் போல் எல்லாம் வல்ல ஈசன் துணையோடு தீபத் திருவிழாவை லட்சோப லட்ச மக்கள் கூட விண்ணெதிரும் மண்ணெங்கும் மலையெங்கும் அரோகரா என்ற கோஷம் எதிரொலிக்க மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆட்சியில் எடுக்கின்ற நடவடிக்கைகள், எடுக்கின்ற முன்னெடுப்புகள் அனைத்திற்கும் இறைவனும் இயற்கையும் துணை புரியும் என்பது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு துணையாக இருக்கும் என்பது தீபத் திருவிழாவே ஒரு சாட்சியாக இருக்கின்றது. நன்றி.
சார், கோவிலை நிர்வாகம் பண்றதுக்கு ஹிந்து அறநிலையத்துறைக்கு தெரியல, அதனாலதான் நிறைய குளறுபடிகள் ஏற்படுதுன்னு எச்.ராஜா சொல்லியிருக்காரு.
யாரு அவர்?
ஹெச் ராஜா.
அண்ணாமலை வந்துட்டார்ல, இனி அவருக்கு ரோல் இருக்காது.
சார், ஹெச்ஆர்என்சி வந்து விவரங்களை சிஏஜிக்கு கொடுக்கல, நாங்க வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவோம்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
பார்க்கலாம், அண்ணாமலை சார் கேட்டால் சொல்லலாம். அது ஒரு நீண்ட விளக்கம். இன்னைக்கு HRNCயில் வந்து மீட்டிங் இருக்கு. ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன் கேட்டதுக்காக, அங்கே பிரீஃபாக சொல்கிறேன்.
நீதிமன்ற வழக்கு தொடருவோம், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடருவோம்.
அதான் இல்லை, நான் பிரீஃபாக சொல்லலாம். அதை HRNCயில் 11 மணிக்கு மீட்டிங் இருக்குது எனக்கு, அதில் மீட் பண்ணுறேன். இருந்தாலும் நீ கேட்டதுக்காக மறுக்கக்கூடாதுக்காக ஒரே ஒரு பதிலில் சொல்லிடுறேன். இந்து சமய அறநிலைத்துறையினுடைய சட்டம் என்பது இந்து சமய அறநிலைத்துறை கொடைகள் சட்டம் 1959ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அது உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் அடங்கிய பெஞ்சால் உருவாக்கப்பட்ட சட்டம். இந்த சட்டம் வந்து மாநில அரசாலோ மத்திய அரசாலோ உருவாக்கப்பட்ட சட்டங்களின்படி இந்து சமய அறநிலைத்துறை சட்டங்கள் இல்லை. ஆகவே அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டுத்தான் இந்து சமய அறநிலைத்துறை செயல்படும். அவர் தாராளமாக நீதிமன்றத்திற்கு செல்லலாம். அந்த நீதிமன்றத்தில் தகுந்த விளக்கங்களை சொல்வதற்கு, தகுந்த விளக்கங்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற வகையில் நிச்சயம் எங்கள் தரப்பு வாதம் இருக்கும் என்று நம்புகின்றோம். ஆகவே அப்படி ஒரு சூழல் ஏற்படுகின்ற போது இந்து சமய அறநிலைத்துறை அதற்குண்டான விளக்கத்தை நிச்சயம் வழங்கும். 11 மணி போல் HRNCயிலே நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை தலைமை அலுவலகத்தில் ஒரு கலந்தாய்வு கூட்டம் இருக்கின்றது. அங்கு விரிவாக சிஏஜி அறிக்கையில் இந்து சமய அறநிலையத்துறை மீது சொல்லப்பட்டிருக்கின்ற, சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்ற அனைத்திற்கும் அங்கே பதில் சொல்லலாம்.
சார், ஒரே நாடு
கலைஞருடைய கைவினை திட்டத்தை விஸ்வகர்மா திட்டத்தோடு ஒப்பிட்டு அண்ணாமலை தொடர்ந்து பேசி வராரு. அது தொடர்ந்து கண்டனங்களும் எழுது.
என்னுடைய ஒரே ஒரு கேள்வி, அந்த திட்டம் வேண்டுமா வேண்டாமா? அந்த திட்டத்தால் மக்களுக்கு பலனா இல்லையா? திட்டம் யார் கொண்டு வந்தது என்பது முக்கியம் அல்ல. அந்த திட்டத்தை செம்மைப்படுத்தி செழுமைப்படுத்தி அந்த திட்டத்தால் மக்களுக்கு உண்டாகின்ற பலனைத்தான் அரசியல் கருத்துக்கள், அரசியல்வாதிகள் மையப்படுத்த வேண்டுமே தவிர திட்டத்தை குறை கூறுவது ஏற்புடையதல்ல. அப்படி குறை கூறுவது அந்த திட்டத்தால் பயன்படுகின்ற மக்களை குறை கூறுவதற்கு சமமாகும்.
சார், ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது.
எதுவுமே போட மாட்டீங்க, ஏதாவது 2-3 சப்ஜெக்டோட முடிச்சுக்கலாம்.
ஆனா